அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். மேலே 180 குடும்பம் இந்த இடத்துல இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ அவங்களுக்கு படுக்கிறதுக்கு பாய் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்போ மட்டக்களப்பு மாவட்டம் இருந்து இப்போ பதுளைக்கு நமுனுகுல, நமுனுகுல, நமுனுகுல என்ன காது? நமுனுகுல என்ற இடத்துக்கு நாங்கள் இந்த இது வந்து ஒரு குவார்டர்ஸ் மாதிரி தான் இது ஒரு அந்த மரம் பட்டுற இது ஒன்று ஸ்டோர்லாம் மக்களை நாங்கள் கொண்டு போட்டிருக்கோம்.
தேயிலை ஃபேக்டரி.
இருக்கு. அப்போ பார்க்கும்போது உண்மையிலே வந்த வழிகளையும் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இதில் அவுஸ்திரேலியாவில் வசித்து கொண்டிருக்கும் சுரேஷ் அண்ணா வந்து உடனடியாக கேட்டதுக்கு நாங்கள் ஒரு மறுப்பும் சொல்லாமல் இந்த உதவியை செஞ்சுக்காரு. ரொம்ப நன்றி அண்ணா. இந்த வீடியோ சுரேஷ் அண்ணா ஃபுல்லாக பாருங்க. பாருங்க. மலையகம், மலையகம். நாங்கள் இப்போ அந்த தென்னை மரத்துக்கு நேரே பாருங்க. இந்த கிடக்கு நீல ஓட்ட, இந்த தென்னை மரத்துக்கு அவடத்துக்கு போகணும். இப்போ நடந்து இந்த ரோட்டால வந்து நாங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துங்களா? நான் குவாட்டாச்சு. சரி, இந்த இது ஒன்று இருக்கலாம். மக்கள் எல்லாம் கொண்டு வச்சிருக்காங்க. எப்படி போகிறோம் பார்த்துங்களா? மக்களுக்கு உண்மையிலே என்ன சொல்கிறேன்னு தெரியாது. கொஞ்சம் இங்கே பாருங்க எப்படி. பாய் கொண்டு வரேன் பாருங்க, எப்படி வருதுன்னு பார்த்துங்களா? ஓ, இது அவுஸ்திரேலியாவில் வச்சுக்கிற சுரேஷ் அண்ணாட முயற்சியிலே வந்து கொண்டிருக்கு பாருங்க.
தண்ணி வாங்கி தருவா, குடிக்கா.
பிடிங்க, பிடிங்க, தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க. பிடிங்க, எல்லாரும் போய், எல்லாரும் சேர்த்து பிடிங்க, எல்லாரும் சேர்த்து பிடிங்க, பிடிங்க, ஏறும். இந்த ஹள்ளத்துக்கு போனா சரியா இல்லை, பள்ளத்துல. பிடிங்க, பிடிங்க, அப்படிதான் பிடிங்க, பிடிங்க, பிடிங்க. ஐயோ, பிடிங்க.
அண்ணா, இதை கொஞ்சம் சப்போர்ட் தூக்கி கொடுங்க அண்ணா. இதை கொஞ்சம் தூக்கி கொடுங்க அண்ணா. அண்ணா, அப்படிதான் அப்படிதான். கடவுளே. ஆ ஆ சரி, இன்னும் எடுக்கிறாங்களாப்பா. மலையக மக்கள் படுற கஷ்டங்க துன்பங்களை பாருங்க. இங்க பார்த்தேலா எல்லாம் அப்படியே இட்டுக்கு கிட்டுக்கு இந்த வந்து பாருங்க. இங்க வா, இந்த அப்பா தூக்கி தூக்கி கொண்டு போட்டிருக்காப்பா கடவுளே. அம்மா, என்னம்மா? சாணம் வரமா இருக்கா? ஆ, நடக்கிறான்.
கிளீனாக இருக்குது.
சாய்க்கு அப்படி எடுத்து.
கட் பண்ணவா?
அடுத்த எடுத்து போட்டு வா. மேலே ஏறணும். இல்லடா, அப்ப தெளிச்சு விட்றா, தெளிச்சிட்றா. அடுத்த அடுத்து.
வேற என்னென்ன வேணும் சொல்லுங்க, பின்னாடி கொண்டு வர. என்னென்ன எழுதிட்டாங்க? நீங்க வாயில
பக்கெட்
வீடுகள் இல்லையா?
கேட்கும் கேள்வி.
வீடுகள் இல்லையா? உடுப்பு என்ன வேணும்?
கேஸ் ஒன்று இல்லை சார், எடுத்துக்க முடியல. கேஸ் இல்லை, சமைக்க கேஸ் வேற எங்க பாருங்க, விறகு.
விறகு வச்சு தான் சமைக்கணும். போன விறகு தான்.
குடிக்கலாம்.
இருக்கீங்களா?
இருக்கவங்க நீங்க இருக்கீங்க.
அக்கா அக்கா அக்கா.
இந்த வரேன்.
அஞ்சு வாய்.
வரேன்.
அனைவருக்கும் வணக்கம். நமது கணவரில் இல்ல தமிழ் மூன்று மகா தமிழ் வித்யாலயம் அதிபர் அவர்கள் யார் ஜெயபிரகாஷ் சார் மூலியமாக அவருடைய நண்பனான ஆஸ்திரேலியால இருந்து சுரேஷ் அண்ணா என்பவர் நமக்கு இந்த நமக்கான இந்த உதவியை செஞ்சதுக்கு நம்ம பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்துடன் முடிப்பதில்லை. எங்களுக்கு இன்னும் எதுவும் அவசியமாக இருந்தால் அண்ணாவை நாடுவதாகவும் அவருக்கு எங்களான மிக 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 நன்றியை தெரிவித்து தாழ்மையுடன் சொல்கிறேன்.
සේවා කනවරල ග්‍රාමීය වසමේ අපේ ආපදාවට ලක් වෙච්ච සිංහල තමිල් ජනතාව වෙනුවෙන් අපේ ප්‍රින්සිපල් සර්ගේ මාර්ගයෙන් ඔස්ට්‍රේලියාවේ සිටින මෙම මහත්මයා ලබා දුන්නු ත්‍යාගවලට බොහොම ස්තුතියි කියලා ස්තුති කරනවා.
இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ என்னண்டா, இப்போ அண்ணா மாதிரி விடுறாங்க இல்லைங்க போகிறதுக்கு, பிளேந்து குடிக்கிட்டு போகட்டாமன்றாங்க. நாங்கள் பிளேந்து குடிக்க அப்புறம் இங்கே பாருங்க, எங்களுக்காக ஒரு அவசரமாக வேலை நடக்குது. இங்கே பாருங்க, இந்த குவார்டர்ஸில் இப்போ இருக்காங்க மக்கள். பார்த்துக்கலாம். பா என்ன இது பார்க்குறதா இதான இதாக இருக்குது.
போதும். Right, okay.
சாப்பாடு.